Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, திங்கட்கிழமை காலையிலேருந்து ஆறரை மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நான் செய்த வேலைகளை தான் விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த விலாக் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திங்கட்கிழமை காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வாசல் கூட்டி வாசல்லாம் தெளித்து விட்டு அழகாக சிம்பிளாக ஒரு மங்களகரமாக ஒரு கோலம் போட்டாச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தீபம் ஏற்றலை. ஏன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக நான்வெஜ்ஜு செஞ்சோம் இல்லையா, மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், அதெல்லாம் நான் லைவில் உங்களுக்கு லைவாக கொடுத்துருப்பேன். நம்ம சேனலில் வந்து லைவ் வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பூஜை ரூமுக்கு போவேன், தீபமெல்லாம் ஏற்றுவேன். அதே மாதிரி தான் முன்னாடி நிலைவாசலுக்குமே நான் வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணால் தான் எனக்கு தீபம் ஏற்றுறக்கே மைண்டு வந்து செட் ஆகும். அதனால் அன்றைக்கி காலையில் தீபமெல்லாம் ஏற்றலை. ஆனால் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம இது வச்சுருக்கோம் இல்லையா, புத்தர் சிலை வச்சுருக்கோம் இல்லையா, புத்தாவுடைய அந்த டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன்ல, அந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றிட்டு ரெண்டே ரெண்டு பத்தி மட்டும் ஏற்றி வச்சேன். எப்போதுமே அதிகாலையில் தீபம் ஏற்றி பழகிட்டு வீட்டில் தீபம் எரியலைன்னா அது ஒரு மாதிரி மைண்டுக்கே வந்து நல்லா இல்லை. சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி எப்போதும் நம்ம இங்கே வந்து தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதனால் அந்த இடத்துல ஏற்றிட்டு ரெண்டு பத்தி மட்டும் ஏற்றி வச்சேன். அதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியை கொடுத்தது. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குங்க. பார்க்குறக்கு ரொம்ப மன அமைதி கொடுக்குற மாதிரி இருக்கும். நீட்டாக அழகாக செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இடத்த நான் எப்படியெல்லாம் வந்து அரேஞ்ச் பண் அரேஞ்ச் பண்ணி வச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சின்ன சின்ன ஐடியாஸ் பண்ணி நம்ம வீட்டை வந்து ரொம்ப அழகாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் அழகாக இருக்கும். வர்றவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தால் கூட பார்த்துட்டு அழகா அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அந்த ஸ்டிக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மியான ஒரு ரேட்டுக்கு வாங்கி நீட்டாக அந்த இடத்த வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தீபம் ஏற்றி முடிச்சுட்டு எப்போதும் போல் கிச்சனுக்கு வந்தாச்சு. நம்ம எப்போதும் பால் காய்ச்சுற மாதிரி பால் காய்ச்சிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சிடலாம். இன்றைக்கி அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடியே தீபமெல்லாம் ஏற்றலை. ஏன் அப்படின்னா கிச்சன் வந்து நைட்டு கம்ப்ளீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். ஆனால் வந்து காலையில் வந்து ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும் இல்லையா, அதுக்காக வந்து அன்றைக்கி அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடியுமே பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றலை. ஏற்றாமலே சரி கம்ப்ளீட்டாக வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்போ முதல் நாள் போட்ட கோலம் எல்லாமே அப்படியே இருக்குது. இப்போ அவங்களுக்கு முன்னாடியே ஒரு காஃபி வந்து ஸ்ட்ராங்காக நம்ம போட்டுக்கலாம்.
இந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி கோவில் போல தான் நான் வச்சுருப்பேன். கிச்சன் வந்து அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்கும். பார்த்தாவே ஒரு கோவிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் பூஜை ரூமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்து பார்த்து சமையல் பண்ணுறதுக்கு பிடிக்கும், விதவிதமாக செஞ்சு கொடுக்குறதுக்கு பிடிக்கும். இப்படி வந்து ரசித்து நின்று வேலை செய்யக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கிச்சன். அதனால் அந்த இடம் எப்போதுமே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் காஃபி குடித்து முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்து டயட்டில் இருக்காங்க. எல்லாருமே வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பாதாம் பருப்பு காலையிலே எடுத்துக்குவோம். ஆனால் நான் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி பாதாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனால் நான் வந்து காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழித்து மறுபடியும் இந்த பாதாம் நான் எடுத்துக்குவேன். ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு பருப்பு நான் சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் பையனுக்கு கொஞ்சம் கொடுத்துருவோம், அப்புறம் ஹஸ்பண்ட் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவேன். அப்படி அவர் டயட்டில் இருக்கிறதுனால அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் கூட சேர்ந்து நானும் அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ இந்த பாதாமெல்லாம் வந்து தே மேலே உள்ள தோல் எல்லாமே உரித்து வச்சாச்சு. இது நம்ம ஊற வச்சு உரித்தோம் அப்படின்னா உரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நைட்டு தண்ணியில் போட்டு அந்த பாதாம் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சுடுதண்ணிக்குள்ள போட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தோலை வந்து நம்ம லைட்டாக அப்படி பிதுக்கி எடுத்தாவே வந்துடும். இந்த மொச்சையெல்லாம் பிதுக்கி எடுப்போம் இல்லையா, அது மாதிரி இப்படி நம்ம பிதுக்குனோம்னாவே அது வந்து வெளியில் வந்துடும். நம்மளுக்கு அந்த தோல் உரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே டிஃபன் பண்ணாலும் ஏதாவது ஒரு காய் வந்து பொரியல் செஞ்சுருவோம். எங்கள் வீட்டில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா காய் தான் நிறைய எடுத்துக்குவோம். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அர்த்தம் வந்து இவ்வளவு காய் செய்கிறீங்களே அப்படின்னு தான். அது எனக்கு நல்லா புரிஞ்சுது. இருந்தாலும் சொல்லிட்டேன். எங்கள் வீட்டில் இப்போக்கி பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேர் இருக்கிறோம். ரெண்டு பேர் இருந்தாலும் இவ்வளோ காய் தான் செய்வோம். ஏன்னா வந்து காய் வந்து பொரியல் நிறைய எடுத்துக்குவோம், சாப்பாடை கம்மி பண்ணிக்குவோம். அதே மாதிரி டிஃபனையுமே நம்ம என்ன சாப்பிட்டாலும் அந்த டிஃபன் ஐட்டமெல்லாம் கம்மி பண்ணிவிட்டு இது மாதிரி காய் ஐட்டம், ஃப்ரூட்ஸ் ஐட்டம்லாம் நிறைய எடுத்துக்குவோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேராக இருந்தாலும் சரி, மூணு பேர் இருந்தாலும் சரி, ஒரு கிலோ அவரைக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த காய் வந்து பொரியல் பண்ணுறதுக்காக கடாயில் வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயமெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த காயை வந்து பொரியல் பண்ணிக்குவேன். அந்த கமெண்ட் எப்போ வந்தது அப்படின்னா, ஒரு டைம் சாம்பார் வச்சு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த vlog வீடியோவில் தான் கொடுத்துருந்தேன். அந்த சாம்பார் சட்டியை பார்த்துட்டு தான் அவங்க கேட்டாங்க, எத்தனை பேர் சிஸ்டர் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா காயாக இருந்தாலும் சரி குழம்பா இருந்தாலும் சரி எங்கள் வீட்டில் நிறைய தான் வைப்போம். யாரும் கண்ணு வச்சிடாதீங்க, சாரி நான் சும்மா சொன்னேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்து காயெல்லாம் வந்து அப்படியே நல்லா தண்ணியில் நல்லா கழுவிக்கலாம். எப்போதுமே அவரைக்காய் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லாட்டா கூட நம்ம தண்ணி வெட்டி கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா தண்ணியில் போட்டு வச்சுட்டு நல்லா கழுவுனோம் அப்படின்னா அந்த காய் வந்து நல்ல ஒரு பச்சையாக மாறிடும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை வடித்து நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து காயை வந்து பொரியல் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஒரு வேல்மாறல் புக்கு பற்றி காலையில் ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருப்பேன், கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பாருங்கள். நேற்று வந்து செவ்வாய்க்கிழமையில் நேற்று ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு தீபம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ ஹஸ்பண்ட் வந்து வந்த அப்படியே எப்போதுமே ஒரு அஞ்சரை ஆறு மணிங்கிறப்ப வீட்டுக்கு வந்துடுவேன். அப்படி நேற்று அந்த ஆஃபீஸர்ஸ்லாம் கூட சேர்ந்து போயிட்டு வெளியில் ஆப்போசிட்டில் கம்பெனிக்கு வெளியில் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை இருக்குது, பெரிய டீ கடை ஒன்று இருக்குது. அங்கே போய் டீ சாப்பிட்டுட்டு வந்துட்டுருக்கையில் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழிப்போக்கர் வந்து ஒரு கையில் வந்து அருள் அருணகிரிநாதர் அருளிய அந்த வேல் வேலை பற்றி படிக்கிறது, முருகரை பற்றி படிக்கிறது, அப்புறம் அந்த வேல் மாறல் புக்கு இதை பற்றி ஒரு புக்ஸு ரெண்டு புக்ஸு வந்து அவர் கையில் கொடுத்துட்டு இதை படிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இவர் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்த அப்படியே, ஆனால் இந்த புக்கெல்லாம் நான் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயமெல்லாம் அவருக்கு தெரியவே தெரியாது. நேற்று ஈவினிங் உட்காந்து டீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்தாம்மா அந்த புக்ஸு ரெண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அப்படி நான் சும்மா எதா கோல புக்ஸ் போல் அப்படின்னு நினச்சிட்டு என்னடா பெரும்பாலும் ஏன்னா நான் கோலம் போடுறத ரொம்ப ரசிப்பேன், அப்படி ரொம்ப அழகாக இருக்குது அப்படிம்பாரு. ஒரு நாள் கோலம் போடலைனாலும் ஏம்மா நீ கோலம் போடலையே அப்படின்னு கேட்பேன். அப்படி நான் ஒரு வேளை அப்படின்னு நினச்சேன், எங்கேயாவது வெளியே போயிருப்பாரோ அப்படின்னு நினச்சிட்டு பிரித்து வாங்கினோடனே கையில் பார்க்குறேன் வேல்மாறல். அவ்வளோ ஒரு ஹாப்பிங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ வந்து முருகர் வந்து என்னை என்னை நினச்சிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாரா என்னன்னு எனக்கு அது புரியல. ஆனால் நான் தேடின புக்கு என்னோடய கைக்கு வந்தோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒரு டைம் நான் வந்து வீடியோ கொடுத்துருந்தேன், முருகருக்கு வந்து அழகாக அபிஷேகமெல்லாம் செஞ்சு அலங்காரமெல்லாம் செஞ்சு சூப்பராக ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். இப்போ வந்துலாம் அந்த பூஜை வீடியோஸ் எல்லாம் இந்த ஒரு வாரமாக நான் கொடுக்கவே இல்லை. ஒரு வாரம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் ஆச்சு நான் வந்து பூஜை வீடியோஸ் கொடுத்து. ஏன் அப்படின்னா அம்மா ஊருக்கு போகிறது வர்றது, அங்கே போய் வீடு கட்டிகிட்டு இருந்தது, இதெல்லாமே வந்து அலைச்சலாக இருந்ததுனால உட்காந்து என்னால் அது வந்து செய்ய முடியல. ஆனால் தீபம் ஏற்றிடுவேன், காலையிலேயும் சாயந்தரம் தீபம் ஏற்றுவேன். ஆனால் வந்து மன திருப்தியாக உட்காந்து அவங்களுக்கு முன்னாடி பேசிட்டு என்னால் வந்து உட்காந்து பூஜையை அபிஷேகமெல்லாம் செய்ய முடியல.
அதுவே ஒரு மாதிரி மனசுக்குள்ளே ஒரு மாதிரி நெருடல் இருந்துகிட்டே இருந்தது. என்னடா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, எப்போதுமே வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம், நம்மளுக்கு இந்த வீடு கட்டி முடித்த உடனே முருகரை வந்து நினைக்காம விட்டுட்டோமோ அப்படியெல்லாம் ஒரு மைண்டுக்குள்ளே நானே கேள்வி கேட்டுக்குவேன், நானே பதில் சொல்லிக்குவேன். அப்படி அப்போ இல்லை இல்லை ஓகே, முருகரை நம்ம நினைக்காமலாம் இல்லை, அவரை எப்போதும் நினச்சிட்டு தானே இருக்கோம், அவருக்கு பூ வைக்கிறோம், தீபம் ஏற்றுறோம், எல்லாமே செய்கிறோமே. ஆனால் வந்து நம்ம ஏன் அப்படி நினச்சிக்கணும் அப்படின்னு சில டைம் நானே என்னை சமாதானப்படுத்திக்குவேன். சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜை அவருக்கு அந்த மன திருப்தியாக மனதார உட்காந்து பூஜை செய்ய முடியல. ஏன்னா அவர் முகத்தை பார்த்து பார்த்து நான் ரசிப்பேன். அதை அப்படியே உங்களுக்கு அழகாக வீடியோவும் நான் எடுத்து கொடுப்பேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டோமோ அப்படிங்கிறதெல்லாம் அந்த புக்கு வந்தவுடனே மறுபடியும் பல திங்கிங் அப்படியே ஓட ஆரம்பிச்சிட்டே இருந்தது. அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, நம்ம தேடின புக்கு நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. இனிமேல் நான் வந்து முருகருக்கு அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேல்மாறல் அந்த மகா மந்திரம் வந்து படிப்பேன். கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க முருகரை வந்து வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக அது நடக்குங்க. நினைத்த மாத்திரத்தில் அதை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு தெய்வம் வந்து முருகர். அழகான ஒரு தெய்வமும் முருகர் தான். அதனால் பார்த்திங்கன்னா வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இன்னொன்று பார்த்திங்கன்னா குழந்தை நம்மளுக்கு இல்லையே அப்படிங்கிற அந்த ஏக்கம் உள்ளவங்க எல்லாருமே வந்து முருகரை வந்து வழிபாடு செய்யுங்க. அதுவும் வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக முடியும். அவ்வளோ சக்தி இருக்குது அந்த வெற்றிலை தீபத்துக்கு. நிறைய சிஸ்டர் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அக்கா உங்களுடைய வீடியோஸ் பார்த்து வெற்றிலை தீபம் போட்டு நாங்களும் இப்போ வீடு வாங்கிட்டக்கான்னு சொன்னாங்க. ஒருத்தர் இடம் வாங்கி வீடு கட்ட போகிறோங்க்கான்னு சொன்னாங்க. ஒருத்தர் வந்து வீடு வாங்கி
போயிட்டக்கா அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து ஆனியன் தோசை தான், ஒரு சின்னதாக ஒரு ஊத்தாப்பம் மட்டும் போட்டுட்டு, அப்புறம் முந்தின நாள் செஞ்ச அந்த பூண்டு சட்னி இருந்தது, முதல் நாள் செஞ்ச அந்த தயிர் பச்சடி கொஞ்சம் இருந்தது, அதெல்லாமே வச்சு கொடுத்துட்டு அது கூட காயும் வச்சு கொடுத்துட்டேன். இவ்வளோ தான் அவருக்கு காலையில் சாப்பாடு. ஒரு தோசை மட்டும் எடுத்துக்குவார். சரி அதில் கொஞ்சம் ஆனியன் போட்டு கொடுத்தோம்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குமே அப்படின்ட்டு கொஞ்சம் ஆனியன் போட்டு கொடுத்தேன். காலையில் டிஃபன் வந்து அவருக்கும் கொடுத்தாச்சு, நாங்களும் சாப்பிட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நன்னாரி சர்பத்து வந்து கலந்து வச்சிடலாம். வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. காலையில் எட்டு மணிலேருந்தே பார்த்திங்க அப்படின்னா வெயில் வெளியிலே போக முடியல, கண்ணே முழிக்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் இருக்குது. அதனால் சரி காலையிலே சர்பத்து போட்டு வச்சிடலாம் அப்படின்னா அதுவும் வந்து கலந்து வச்சுட்டேன். இது ஏற்கனவே இந்த சர்பத்து வந்து நல்லா டேஸ்ட்டாக எப்படி போடுறது அப்படின்னு நான் ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கேன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. பார்க்காதவங்க பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு இதே மாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தியாக நன்னாரி சர்பத்து போட்டு வச்சு குடிங்க.
இந்த நன்னாரி சர்பத்து வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அந்த நன்னாரி வேரிலிருந்து தான் அந்த சர்பத்து ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியும் கூட, நல்லது, உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அந்த மனமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா திருவிழாவுக்கு போயிட்டு வரும்போது அங்கே வந்து லைனாக வந்து இந்த சர்பத்து கடை வச்சுருப்பாங்க. அதில் இந்த கலர் கலராக இந்த இதிலே வந்து எல்லோ கலர் இருக்கும், இந்த மாதிரி ரெட்டிஷ் கலர் இருக்கும். இப்படி நம்ம மாற்றி மாற்றி இந்த கலர் கலராக வச்சுருப்பாங்க. அந்த திருவிழாக்குன்னு போயிட்டு வந்தால் அந்த சர்பத்து குடித்தா தான் அந்த திருவிழாவே வந்து முடிஞ்சது மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி அங்கே அந்த சின்ன வயசில் குடித்த ஞாபகமெல்லாம் இந்த மாதிரி நன்னாரி சர்பத்து நாம் வீட்டில் போட்டு குடிக்கும்போதே நம்மளுக்கு அந்த ஞாபகமெல்லாம் வரும், கண்டிப்பாக வரும். அதனால் வந்து இனி வெயில் காலம் ஆரம்பிக்குது, நிறைய வந்து தண்ணி குடிக்க ஆரம்பிங்க. அது மாதிரி இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய உடம்பு வந்து இப்போ தான் உடம்புல உள்ள தண்ணி சத்து எல்லாமே வேர்வையாகவும் வெளியே போகும், எனர்ஜி ஃபுல்லாக வெளியே வந்து அதிகமாக வந்து வெளியேறும். அப்போ நம்ம இது மாதிரி தண்ணி வந்து அதிகமாக நம்ம உடம்புக்கு கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ சூப்பரான ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான ஒரு நன்னாரி சர்பத் போட்டாச்சு. அதையுமே நல்லா குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து சாலட் போட்டு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைபேட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் மீஷோவில். அது ஸ்டாண்டு ஏற்கனவே நான் என்னோடய வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டு உடஞ்சி போயிடுச்சு. சரி ஓகே வந்து அந்த மொபைல் மாட்டுறது மட்டும் அப்படியே தனியாக பிஞ்சிட்டு, ஸ்டாண்டு சூப்பராக இருந்தது, அது மட்டும் தனியாக வந்துடுச்சு. சரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று ஆர்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் இது வந்து நான் ஏற்கனவே வச்சுருந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லைங்க, ரொம்ப லேசாக இருக்குது. மொபைல் வச்சாவே சாயுது. அதனால் இதோட லிங்க்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் யாருக்கும், வேண்டாம். திங்ஸ் வந்து நல்லா இல்லை, ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, ரொம்ப ரொம்ப லேசாக இருக்குது. ஆனால் எனக்கு கோலம் போடுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நான் வந்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா மொபைல் வந்து சாயாது, அதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது வேண்டி வச்சுக்கிட்டேன். திருப்பி எல்லாம் ரிட்டர்ன் பண்ணலை. இது வரைக்கும் நான் எந்த பொருளுமே ரிட்டர்ன்லாம் பண்ணதில்லை. இது வரைக்கும் எதுவுமே நான் ஆர்டர் பண்ண எந்த ஒரு பொருளுமே வந்து மோசமாக வந்ததும் இல்லை. நல்லா சூப்பராக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. ஆனால் இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஸ்டாண்டெல்லாம் நல்லா தான் இருந்தது, ஆனால் வெயிட்லெஸ்ஸாக இருந்தது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. இப்போ என்னோடய மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ப்ளஸ் மொபைல் தான் நான் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அதனால் வந்து மொபைலுமே கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அந்த வெயிட்டுக்கு கீழே அப்படியே சாய ஆரம்பிக்குது. அதை வந்து மாட்ட முடியல, அதுதான் ஒன்று கஷ்டமாக இருந்தது. அப்புறம் இன்னொரு மொபைல், சின்ன மொபைல் ஒன்று வச்சுருக்கேன், ரெட்மி ரெட்மி மொபைல் இருக்குது. அதிலவுமே நான் வீடியோ எடுப்பேன். ரெண்டுலேயுமே மாற்றி மாற்றி தான் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்குவேன். அதனால் அது அதில் மாட்டிக்கலாம், அதில் கோலம் வீடியோஸ் எல்லாம் வந்து அதில் எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சரி இருக்கட்டும்னு வச்சுட்டேன்.
அன்றைக்கி திங்கக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா கொள்ளு ரசம் வந்து உங்களுக்கு லைவாக நான் வந்து லைவ் கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க பாருங்கள், நம்ம சேனலில் லைவ் ஆப்ஷனில் இருக்கும் கொள்ளு ரசமெல்லாம் எப்படி வைக்கிறது அப்படின்னு. அந்த கொள்ளு ரசம் வச்சுக்கிட்டு இருக்கும்போதே தான் இது வந்தது. அந்த வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், இதை ஆர்டர் போட்டிருந்தது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இது சரி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓப்பன் பண்ணிட்டேன். இது என்னோடய பழைய மொபைல், ரெட்மி மொபைலு. சரி ஓகே இதை மாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மாட்டி பார்த்தேன். ஓரளவுக்கு இந்த மொபைல் வந்து ஓரளவுக்கு தாங்குது. ஆனால் அந்த ஒன் ப்ளஸ் தான் வந்து அவ்வளோவா வந்து தாங்குறதில்ல, அப்படியே சாய ஆரம்பிக்குது. வெயிட்டுக்கு வந்து அப்படியே வந்து முன்னாடி சாய ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லை, கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் தானே வந்து அது சாயாது. ஆனால் இது கொஞ்சம் லேசாக இருக்கிறதுனால மொபைல் வெயிட்டுக்கு கீழே இழுக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் இருந்தது. சரி அதெல்லாம் ஒரு சாலட் மாதிரி அப்படியே நம்ம போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழங்களும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி எல்லா பழங்களையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டேன். நல்லா கூலிங்காகவும் இருந்தது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. எல்லா ஃப்ரூட்ஸோட சத்தும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அது மாதிரி அதனால் வந்து இது மாதிரி வந்து ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் நம்ம வந்து கொடுக்குறத விட இது மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சோம் அப்படின்னா டக்குன்னு கூலிங் ஆயிரும். உடனே நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்படியே ஒவ்வொரு பிளேட்டில் போட்டு ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கையில் கொடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்டுக்குவாங்க. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி சத்தும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இந்த பழங்களுடைய எல்லா சத்துக்களும் நம்ம உடம்புக்கு சேர்ந்துடும். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, சிஸ்டர் நான் வந்து எனக்கு உங்ககிட்ட இருந்து வெத்தலை கொடி வாங்கணும், எனக்கு வெத்தலை கொடி கிடைக்குமா கிடைக்குமா நேற்று கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வெத்தலை கொடி கொடுக்கக்கூடாது சிஸ்டர், அது யாருக்குமே வந்து வெத்தலை செடி அண்டு பார்த்தீங்க அப்படின்னா மணி பிளான்ட் செடி இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மணி பிளான்ட்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பணம் வந்து அடுத்தவங்களுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இந்த வெத்தலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி கடாட்சம் போல லட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச ஒரு செடி. அதனால் வந்து நம்ம வீட்டில் உள்ள அந்த லட்சுமி கடாட்சம் வந்து போயிடும், அதனால் எடுத்து அதெல்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நர்சரியில் போய் வாங்கியாந்து வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரும். எல்லா நர்சரியிலுமே இப்போ எல்லாமே தாமரை முதற்கொண்டு அல்லிப்பூ முதற்கொண்டு எல்லா நர்சரியிலையும் இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா போய் நர்சரியில் போய் வெத்தலை வாங்கிட்டு வந்து வைங்க. அங்கேயே மண்ணெல்லாமே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களே இப்போல்லாம் நர்சரியில் போட்டும் கொடுக்குறாங்க. நீட்டாக ஒரு பாட்டில் போட்டு கொடுத்துட்டு இவ்வளோ ரேட் அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. அது மாதிரி நம்மளுக்கு தேவை அப்படின்னா நம்ம போய் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் அதே மாதிரி வீட்டில் வச்சு வளருங்க. நான் வந்து இதுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப சாரி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நாளும் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா வெத்தலை கொடி கொடுங்க, உங்கள் கையிலேருந்து வாங்கி நான் என் வீட்டில் கொண்டாந்து வைக்கணும் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. இதெல்லாம் கேட்கும்போதும் அந்த கமெண்ட்ஸு படிக்கும்போதும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏதோ ஒரு சக்தி நம்மக்கிட்ட இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்களா, இல்லை அந்த ராசின்னு நினைக்கிறாங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் கையிலேருந்து வாங்கிட்டு போய் வைக்கணுக்கா அப்படின்னு அந்த கமெண்ட், அந்த வார்த்தை வருது இல்லையா, அதை நினச்சி பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. கொடுக்க முடியலைன்னு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன். அதை நான் இந்த வீடியோ மூலியமே உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரியே அந்த வெத்தலை கொடி நல்லா தழைஞ்சு வரும். நர்சரியில் வாங்கியாந்து வைங்க. நான் எப்படி வளர்க்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒரு தனி பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அக்கா நான் வாங்கி வச்சுட்டேன்னு. அதை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு முழு வீடியோவாக உங்களுக்கு நான் தர்றேன். இப்போ எல்லா ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கிட்டேன். இதில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா வாழைப்பழம், ஒரு ஆப்பிள், பலாப்பழம், அப்புறம் பார்த்திங்கன்னா குகும்பர், அது என்ன சொல்லுவோம், வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் அதுக்கப்புறம் வந்து திராட்சை, வெள்ளை திராட்சை, கருப்பு திராட்சை, அதெல்லாமே எடுத்திருக்கேன். இத்தனை பழங்களையும் குட்டி குட்டியாக வெட்டிட்டு ஒன்றா கலந்து நம்ம அப்படியே வந்து வச்சு கலந்து கொடுத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா தேன் கூட நம்ம இருந்தாலும் வீட்டில் அப்படியே லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த தேனோட சத்துக்களும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இல்லை அதெல்லாம் வேண்டாம், இந்த ஃப்ரூட்ஸில் உள்ள இனிப்பே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் வந்து இனிப்பெல்லாம் தயவுசெய்து போட்டுறாதீங்க. இதில் சுகரோ அது மற்ற எதுவுமே வந்து ஆட் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான். அதில் ஆரஞ்சு பழம் எல்லாமே கலந்துருக்கிறதுனால இந்த ஃப்ரூட்ஸில் எல்லா ஃப்ரூட்ஸ்லேயுமே இனிப்பு இருக்கும். அதாவது நம்மளுடைய அது என்னது வெள்ளரிக்காயை தவிர, வெள்ளரிக்காயில் தான் இனிப்பு இருக்காது, மற்ற எல்லா ஃப்ரூட்ஸ்லேயுமே இனிப்பு இருக்கும். அதனால் வந்து இனிப்பு கலக்காமல் அப்படியே வந்து இயற்கையாகவே இருக்கிற இனிப்போடு கலந்து அப்படியே ஒரு பவுலில் போட்டு கொடுத்துருங்க. ஒரு வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் நம்ம இது மாதிரி சாப்பிட்லாம். இப்போ எல்லா ஃப்ரூட்ஸையும் கட் பண்ணி ஃப்ரீசரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் கலந்து விட்டுட்டு ஒரு பவுலில் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் மறுபடியும் மதியத்துக்கு லஞ்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இது கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு பதினோரு மணி போல் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மதியம் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் வந்து கொள்ளு ரசம் வச்சுருந்தேன். கொள்ளு ரசம் அண்டு காலையிலே செஞ்ச அவரைக்காய் பொரியல், சாப்பாடு இவ்வளோ தான் செஞ்சுருந்தேன். அது போக மோர் இருந்தது. இந்த ரசம் தான் நான் வந்து உங்களுக்கு லைவாகவே நான் கொடுத்துருப்பேன். காலையில் ரசம் செய்யும் போதே லைவ் கொடுத்துருந்தேன் வீடியோ. அதுக்கப்புறம் சாதம் வடித்து வச்சுருக்கேன்.
காலையில் செஞ்ச அவரைக்காய் பொரியலும் இருக்குது, மதியத்துக்கு போதும். ஏன்னா முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமைங்கிறப்போ மட்டன் பிரியாணி செஞ்சுருந்தேன், சிக்கன் வறுவல் இதெல்லாம் செஞ்சுருந்தனால ஹெவி சாப்பாடு. அடுத்த நாள் வந்து இப்படி நம்ம வயிற்றுக்கு ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறது நல்லது. அது கொள்ளு ரசமெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காய்ச்சலாக இருக்கிறவங்க, சளி பிடிச்சிருக்கிறவங்க, உடம்பு வலி இருக்கிறவங்க இவங்க எல்லாமே வந்து கொள்ளு ரசம் சாப்பிட்லாம். வாரத்துக்கு ரெண்டு டைம் ஆகுது இந்த கொள்ளு ரசம் எடுத்துக்கலாம். உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த கொள்ளு ரசம் அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வீடெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டேன். இவ்வளோ தான் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகளை வந்து அப்படியே விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நிறைய சிஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் டூர் கொடுங்கக்கான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹோம் டூர் கொடுக்குறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா புது வீட்டு தான் கேட்டீங்க. நீங்கள் புது வீடு கட்டினீங்களாக்கா அதோட ஹோம் டூர் கொடுங்கன்னு இன்னும் இது வரைக்கும் கொடுக்கல. எடுத்தெல்லாம் வச்சுருக்கேன்னு கொடுக்கல, கண்டிப்பாக கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.